அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஆம்புலன்ஸ் நாடகம் கிழியும் dhayanithi maran வண்டவாளம். என்ன தயா இதெல்லாம்? இந்த வீடியோல ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், எலெக்ஷன் வந்துட்டா போதுமே இவங்களை கையிலே பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில யாரை எங்க டேமேஜ் பண்ணலாம், எப்படியெல்லாம் நாடகத்தை அரங்கேற்றி மக்களை ஏமாத்தலான்றதுல இவங்க கை தேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில edapadai palanisamy அவர்கள் ஆம்புலன்ஸை பத்தி தவறா பேசிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை வந்து தமிழக ஊடகங்களும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கமும் பயங்கரமா வெளிக்காட்டிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு ஆடியோ வெளியாகி இருக்கு. ஏம்பா தமிழ்நாடு ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவரே நான் தான், என்னுடைய லெட்டர் பேட்ல எனக்கே தெரியாம யார் யார் இந்த வேலையை பார்த்து விட்டது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு தனியார் ஆம்புலன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர். இரண்டாவது விஷயம், இவ்வளோதாங்க இவங்களுடைய தரம் பாருங்க. ஒரு மேடைக்கு மேடை பெண்மார்களையும் தாய்மார்களையும் கேவலமா பேசிட்டு இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர் சிவாஜி கணேசனுக்கு இந்த dhayanithi maran எந்த அளவுக்கு பாராட்ட கொடுக்கிறார் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியாகி dhayanithi maran அவர்களுடைய அந்த மொத்த வண்டவாளத்தையும் தண்டவாளத்துல ஏத்திருக்கு. இந்த வீடியோவில் இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் சம்பவம், dhayanithi maran விசஸ் திமுகவினுடைய ஆகச்சிறந்த ஆபாச பேச்சாளர். இவங்க வந்து ஏற்கனவே திமுகவிலிருந்து தாய்மார்களை தவறா பேசுனதுக்காக கட்சியிலிருந்து பல முறை நீக்கப்பட்டு மறுபடியும் சேர்க்கப்பட்டு மறுபடியும் நீக்கப்பட்டு மறுபடியும் சேர்க்கப்பட்டு அவர் ஆபாச பேச்சு பேசுறதுக்காகவே கட்சியில வச்சுட்டு இருக்காங்க. அவர்களுடைய தரம் எந்த அளவுக்கு லோக்கலா இருக்கும், எந்த அளவுக்கு ஆபாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்பட்டமாவே தெரியும். அந்த ஒரு நபருக்கு எந்த அளவுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா புகழாரத்தை கொடுக்குறாருன்னு பாருங்களேன்.
வெற்றி கொண்டான், மறைந்த வெற்றி கொண்டான் அடுத்தபடியாக சிறப்பாக மக்களிடையே மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிற யார் என்றால் அது நமது அருமை அண்ணன் சிவாஜி அவர்கள் தான். இன்றைக்கு யூடியூப்ல மீம்ஸ்னா அது அதிமுக அவர்கள் சரி, மோடியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையை கிழி கிழி கிழினா அவர் பேசின பேச்சை வச்சுதான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு மீம்ஸே போடுறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. அது அனைத்து தட்டு மக்களும் ரசிக்கின்ற வகையிலே அழகாக அவர் பேசி இன்று சிறப்புரை ஆற்றிருக்கின்றார்.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க. இந்த முட்டான் புண்டைங்களுக்கு அது கூட தெரியலையாடா. அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடியும். என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போனா லவடிக்கப்பால். ஒருத்தன் கூட அப்பா தாளுக்கு பிறந்த மாதிரி இருக்கிற மந்திரி ஒருத்தன் கூட கிடையாது.
அது அவர் பேசுறது தான் பயங்கரமா இன்டர்நெட்லலாம் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்குங்களாம். எல்லாரும் அதான் வேண்டி விரும்பி கேட்கறாங்களாம் இந்த பேச்சவா. நான் இந்த 18+ போட்டு தான் அந்த பேச்சை போட்டிருக்கேன். எதனால இதை வந்து நீங்க எல்லாரும் தாய்மார்கள்லாம் பார்ப்பீங்க. இருந்தாலும் திமுக இருக்கக்கூடிய ஒரு ஆபாச பேச்சாளருக்கு ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எந்த அளவுக்கு பாராட்ட கொடுக்கிறார் அப்படின்றத பாருங்க. அப்பனா என்ன சொல்றாரு, இதை விட நீ இன்னும் அதிகமா ஆபாசமா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஊக்குவிக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. இது போன்ற நபர்களை இவங்க வளர்த்து விட்டுட்டு இவங்களுக்கு ஆகாதவங்களை போய் கேவலமா பேச வைக்கிறது, ரொம்ப ஆபாசமா பேச வைக்கிறது. அதுக்கப்புறம் அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வந்தா தற்காலிகமாக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றது, அதுக்கப்புறம் மன்னிப்பு கடிதம் கொடுத்த உடனே சேர்த்துக்கிறது. இரண்டாவது விஷயம், edapadai palanisamy அவர்கள் மக்களை காப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edapadai palanisamy அவர்கள். ரீசெண்டா திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் போய் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. ரீசெண்டா அணைக்கட்டு, வேலூர் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற தொகுதியில போய் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளமா வந்தாங்க, திரண்டிருக்காங்க. அந்த சமயத்துல ஆம்புலன்ஸ் தொடர்ந்து 3 முறை அதே வழியில அந்த ஆம்புலன்ஸ் போயிருக்கக்கூடிய செய்தி வந்து நமக்கு தெரிய வருது. பட் அந்த சமயத்துல ஆளே இல்லாத ஆம்புலன்ஸை எதுக்காக நான் நீ ஓட்டிட்டு போற, மக்களை ஏமாத்த பாக்குறியா, அந்த நம்பரை நோட் பண்ணுங்க, அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு edapadai palanisamy அவர்கள் பேசிய ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலானது. அதற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் பாருங்க, ஒரு ஆம்புலன்ஸ் உயிரை காக்கக்கூடிய ஆம்புலன்ஸுக்கு கூட எடப்பாடி அவர்கள் மதிப்பு கொடுக்க மாட்டேன்றாரு பாருங்க, இதுதான் இவருடைய தரம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கரமா மீம்ஸா போட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. நம்முடைய ஊடகங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியும், எதை எப்படி பெரிதுபடுத்தணும் அப்படின்றது அவங்களுக்கு அப்பட்டமா தெரியும். அதே போல இந்த விஷயத்தை வைத்து எடப்பாடி அவர்களை நோஸ் கட் பண்ணணும், அவரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லா ஊடகங்களையும் செய்தி காட்டுத்தியா பரவியது. அதற்கு பிறகு ஒரு லெட்டர் படியும் வெளியிட்டு இருந்தாங்க ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சி. அதுல தமிழ்நாடு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர் அப்படின்ற பெயர்ல ஒரு லெட்டர் பேட் வந்து வெளியாகி இருந்தது. அதற்கு பிறகு அதை வைத்து எக்கச்சக்கமானவங்க பயங்கரமா இங்க இருக்கக்கூடிய போராளிகள்லாம் ஒரு சின்ன இது கிடைச்சாவே அப்படியே கொழுந்து விட்டு எரி வைப்பாங்க. பெரிய ஒரு விஷயமே கிடைச்சிருக்கு, அதனால edapadai palanisamy எப்படியாவது லாக் பண்ணிடணும் அப்படின்லாம் பயங்கரமா பில்டப்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களினுடைய அந்த பில்டப்புக்கு மொத்தமா சங்க ஊதிருக்காரு தமிழ்நாடு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விபின், திருநெல்வேலியிலிருந்து பேசுறேன். தமிழ்நாடு தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கத்தின் மாநில தலைவராக இருக்கிறேன். சரிங்களா? அதான் பிரைவேட் ஆம்புலன்ஸ்க்கு மாநில தலைவர். அதாவது நேற்று ஒரு இஷ்யூ ஒன்று ஆயிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியார் அவர்கள் ப்ரோக்ராம் நடத்தும் போது அதில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போந்ததாகவும் அதனால கண்டனம் தெரிவித்து அவங்க ஒரு விஷயம் பேசினதாகவும் அது வந்து பப்ளிஷ் ஆயிருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஒரு பதிவு கொடுத்ததா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்மளோட லெட்டர் பேடை வந்து ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட லோகோவும் சரி, என்னோட பேரும் சரி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெட்டர் பேட்ல என்னோட பேர் வந்து மேலே மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னோட சிக்னேச்சர் அதில் கிடையாது. ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே அதில் சீல், எந்த விதமான சீலும் கிடையாது. நம்மளோட லோகோவே ஃபேக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறதா கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பொய்யான செய்தி, சரிங்களா? இன்னைக்கு முதல்ல வந்து அதை நான் புதிய தலைமுறைங்கிற சேனலோட பேஜில் வந்து எஃபி பேஜில் நான் பார்த்தேன். பார்த்த உடனே உடனே சேனலுக்கு நான் கால் பண்ணி பேசினேன். கால் பண்ணி பேசும்போது எதுக்கு இந்த செய்தி போட்டீங்க, யாரை தந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சரியான சோர்ஸ் இல்லைன்ற மாதிரி நம்மகிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. திரும்ப 5 நிமிஷத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கிளியர் பண்ணிட்டாங்க. திரும்ப மறுப்பு செய்தி நம்ம ஒன்று கொடுத்துருந்தோம், போட்டது தப்பு தான் சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. அந்த மறுப்பு செய்தியை வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரீபப்ளிஷும் பண்ணி விட்டாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயத்த வந்து எதனால பண்றாங்கிற விஷயம் தெரிய மாட்டேங்குது. அதனால கண்டிப்பான முறையில இது யாரு செஞ்சாங்கிறத நாங்க கண்டிப்பான முறையில போலீஸ் ஸ்டேஷன்லயும் சரி, சைபர்லையும் சரி, பிளஸ் கமிஷன் ஆஃபீஸர் சரி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அவங்க கண்டிப்பான முறையில் அவங்களை யாருங்கிறத கண்டுபிடிச்சு தருமாறு நம்ம கேட்டுக்கோம். நன்றி.
தலைவர் அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோவும் வெளியாகி இருக்கு. அதாவது நான் என்னுடைய லெட்டர் பேடை நான் யாருக்கிட்டேயே கொடுக்கலங்க, நாங்கள் எந்த கண்டன அறிக்கையுமே வெளியிடலை, ஆனால் என்னுடைய பேர்ல எப்படிங்க நீங்க ஒரு செய்தியை வெளியிட செய்யலாம், நீங்க ஒளிபரப்பலாம், எங்கிட்ட நீங்க கேட்டுருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு எதிர்முனையில் இருக்கக்கூடிய அந்த ஊடகத்தினுடைய பெண்மணி இல்லைங்க எங்களுக்கு ரிப்போர்ட்டர் கொடுத்தாங்க அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா மழுப்புறாங்க. அவர் ஒரு பகுதியில அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு. ஒரு முறை ஆம்புலன்ஸ் வந்தா பரவாயில்ல, தொடர்ந்து 3 முறை வருதோ, அதுவும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ். இதை ஒரு நாடகமாவே மாற்றி எப்படியாவது எடப்பாடி அவர்களுக்கு கெட்ட பேரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்த அவர்களுடைய அந்த எண்ணம் சுக்குநூறாகி போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சீப்பான அரசியலா எனக்கு தோணுது. நமக்கு இந்த ஆம்புலன்ஸ் அப்படின்னாவே எங்க இருந்தாலும் யாரு இருந்தாலும் நல்லா உடனடியாக அதை வழிவிட்டு அவங்க போயிட்டு உள்ள இருக்கக்கூடியவர்கள் நலம் பெற எல்லாரும் வேண்டிப்பாங்க. அதே அந்த ஆம்புலன்ஸை வைத்து இது போன்ற நாடகத்தெல்லாம் அரங்கேற்றினா இதோட சீப்பான ஒரு பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ரொம்ப மோசமான ஒரு அரசியலை இங்க கட்டமைக்க பாக்குறாங்க அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்.